அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இருபது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டுக்குரிய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். தினமணி மற்றும் இந்து தமிழ் செய்தித்தாளிலிருந்து வந்த நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். இந்த கொஸ்டின்குரிய Pdf லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகளுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். தமிழகம் முழுவதும் அனைத்து பள்ளிகளிலும் வரும் புத்தாண்டு முதல் செல்லிடப்பேசி செயலி மூலம் மாணவர் வருகை பதிவு மேற்கொள்ளப்பட உள்ளது. அதாவது தமிழகத்தில் வர்ற ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து செல்லிடப்பேசி செயலி மூலமாக மாணவர் வரு மாணவர் வருகை பதிவு வந்து மேற்கொள்ளப்பட உள்ளது. வேலூர் மாவட்டம் நவ்லாக் புளியங்கன்னூரில் கிபி எட்டு முதல் ஒன்பதாம் நூற்றாண்டைச் சேர்ந்த சோழர்கால சிற்பங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு வீடுகளுக்கு வந்து ஆதார் பதிவு செய்யும் புதிய திட்டத்தை முதல்வர் பழனிசாமி தொடங்கி வைத்தார். தகவல் அறியும் உரிமை சட்ட அமலாக்கத்தில் புதுவை பல்கலைக்கழகம் முதலிடம் வகிக்கிறது. மரபு வழி இதய நோய் பாதிப்புகளை அறிந்து கொள்ளவும் அது தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளை பெறவும் புதிய செயலி cardio myopathy India. Changing India, அதாவது மாறிவரும் இந்தியா என்ற நூலின் ஆசிரியர் மன்மோகன் சிங். இந்த புத்தகத்தை ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி வெளியிடுகிறது. மாதவி கோடியா தி திவான் அடிஷனல் சொலிசிட்டர் ஜெனரலாக நியமிக்கப்பட்டுள்ளார். இன்டர்நேஷ்னல் மிக்ரன்ஸ் டே, அதாவது குடிபெயர்ந்தோர் தினம் வந்து பதினெட்டு டிசம்பரில் கொண்டாடப்படுகிறது. தீம், அதாவது இந்த வருடத்திற்கான தீம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக்ரேஷன் வித் டிக்னிட்டி. எஃப்ஐசிசிஐயின் துணைத் தலைவராக உதய் சங்கர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். எஃப்ஐசிசிஐயின் தலைவர் அதாவது பிரசிடென்ட் சந்தீப் சோமானி. எஃப்ஐசிசிஐயோட எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா the Federation of Indian Chambers of Commerce and Industry. Global Telecom தன்னுடைய புதிய ஆராய்ச்சி மையத்தை பெங்களூரில் அமைக்க உள்ளது. தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி இருநூறு சேட்டலைட் போன்களை தமிழக மீனவர்களுக்கு வழங்கினார். இந்த சேட்டலைட் போன்களை இஸ்ரோ வடிவமைத்துள்ளது. பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா எக்ஸ்பான்ஷனுக்கு யூனியன் யூனியன் கேபினட் அப்ரூவல் அளிச்சிருக்கிறாங்க. அதாவது பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மே ஒன்றில் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. First first below poverty line, அதாவது வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்களுக்காக இந்த எல்பிஜி இணைப்பு திட்டம், அதாவது கேஸ் கொடுக்குற ஒரு திட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் எஸ்சிஎஸ்டி கொடுத்தாங்க. இப்போ வந்து எக்ஸ்பான்ஷன், அதாவது பூவர் ஹவுஸ் ஹோல்ட்ஸ், யாரெல்லாம் ஏழையாக இருக்காங்களோ அவங்களுக்குலாம் இந்த எல்பிஜி இலவச இணைப்பு வந்து கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்தியாவோட முதல் மிலிட்ரி விமானம் வந்து பயோ ஜெட் ஃபியூவலை வச்சு இயக்கியிருக்கிறாங்க. அந்த விமானத்தோட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஎன் தேர்ட்டி டூ. எங்கே இயக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்டிகரில் இயக்கியிருக்கிறாங்க. ஸோ யூஏஇ, அதாவது யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டை இயர் ஆஃப் டாலரன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Year of tolerance. Sri Shiny Sri Shiny வந்து Miss India World Wide two thousand eighteen பட்டத்தை வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஃபார்மர் பிஎம் ஆஃப் நேபாள், நேபாளத்தோட முன்னாள் பிரதம மந்திரி துல்சி கிரி காலமாக்கிட்டாங்க. இந்தியாவோட first private unmanned aerial vehicles factory எங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
அசோக் அமிர்தராஜ். அசோக் அமிர்தராஜ் வந்து இந்த ஆண்டுக்கான செவாலியர் விருது வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வுக்குள்ளே போகலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் தற்போது எந்த மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டது? ஸோ இந்தியாவில் தற்போது எந்த மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜம்மு காஷ்மீரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ கடந்த ஆறு மாதம் ஆறு மாதங்களாக ஆளுநர் ஆட்சி வந்து அமலில் இருந்துச்சு. இப்போ வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து அமலுக்கு வந்திருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் தேர்தல் நடந்துச்சு. அந்த தேர்தலில் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் எந்த கட்சியும் பெரும்பான்மை வகிக்கலை. ஸோ அதனால் மக்கள் ஜனநாயக கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியும் பாஜக கட்சியும் சேர்ந்து கூட்டணி வச்சாங்க. ஸோ அவங்க ஆட்சி வச்சாங்க. யார் தலைமையில் அப்படின்னா முஃப்தி முகமது சயீத் அப்படிங்கிறோட தலைமையில், அதாவது சிஎம் தலைமையில் வச்சாங்க. அந்த சிஎம் வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டார். முஃப்தி முகமது சயீத் அப்படிங்கிறவங்க இறந்துட்டாங்க. ஸோ அதனால் அவங்களோட மகள் மெஹபூபா முப்தி வந்து சிஎம்மாக இருந்தாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பாஜக என்ன பண்ணாங்க அப்படின்னா தன்னோட ஆதரவை வந்து விலக்கிக்கிட்டாங்க. ஸோ அதனால் ஜூன் பத்தொன்பதில் கவிழ்ந்தது. ஜூன் பத்தொம்போதில் ஆட்சி கவிழ்ந்துருச்சு. அந் அதாவது ஜம்மு காஷ்மீர் வந்து தனி மாநில அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அந்த மாநில அரசியலமைப்பு சட்டத்தின்படி, அதாவது தொண்ணூற்றி இரண்டாவது பிரிவில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, மாநில அரசு கவிழும் பட்சத்தில் ஜம்மு காஷ்மீரில் கட்டாயம் ஆறு மாதம் ஆளுநர் ஆட்சி அமல்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. ஸோ அதனால் இந்த ஜூன் பத்தொன்பது, அதாவது ஜூன் இருபதுலேருந்து இப்போ வரைக்கும், அதாவது டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் இந்த ஆளுநர் ஆட்சி நடைமுறையில் இருந்துச்சு. இந்த ஆளுநர் ஆட்சி ஆறு மாதங்கள் முடிவடைந்த நிலையில் அந்த ஆளுநர், அதாவது சத்யபால் மாலிக் என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த மாதிரி ஆளுநர் ஆட்சி முடிவடைஞ்சிருச்சு. ஸோ அடுத்ததாக குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து அமல்படுத்தப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு குடியரசுத் தலைவர் கடிதம் எழுதினார். ஸோ குடியரசுத் தலைவரும் ஒத்துக்கிட்டாரு. ஸோ அதனால் இந்த அதாவது டிசம்பர் இருபதாம் நாள்லேருந்து குடியரசுத் தலைவர் ஆட்சி ஜம்மு காஷ்மீரில் நடக்குது. இன் இன்னும் ஆறு மாதங்களுக்கு இந்த ஜம்மு காஷ்மீரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து நடக்கும். விதி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறின் கீழே இந்த குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து நடக்கும். இந்த ஆறு மாதத்திற்குள்ள என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சட்டப்பேரவைக்கு தேர்தல் நடத்துவது தொடர்பான அறிக்கை வந்து கண்டிப்பாக வெளியிடப்படணும். அல்லது வெளியிடப்படலை அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அடுத்த ஆறு மாதத்திற்கு குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து நீட்டிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆசிய கோப்பை கால்பந்து போட்டி இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் எங்கு நடைபெற உள்ளது? ஸோ ஆசிய கோப்பை கால்பந்து போட்டி இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் எங்கு நடைபெற உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐக்கிய அரபு நாடுகளில் நடைபெற உள்ளது இந்த ஆசிய கோப்பை கால்பந்து போட்டி. ஐரோப்பிய கால்பந்தில் அதிக கோல்கள் அடித்ததற்காக ஐந்தாவது முறையாக தங்க காலணி விருது வென்றவர் யார்? ஸோ ஐரோப்பிய கால்பந்தில் அதிக கோல்கள் அடித்ததற்காக ஐந்தாவது முறையாக தங்க காலணி விருது வென்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெஸ்ஸி, அதாவது லயோனல் மெஸ்ஸி. இவர் தான் ஐந்தாவது முறையாக ஐரோப்பிய கால்பந்தில் அதிக கோல்கள் அடித்ததற்காக தங்க காலணி விருது வந்து வென்றிருக்கிறாரு. இவர் வந்து பார்சிலோனா நாட்டை சேர்ந்தவர், பார்சிலோனா அணியை சேர்ந்தவர்.
உலக பொருளாதார மாநாடு இரண்டாயிரத்தி பத்தொன்பது எங்கு நடைபெற உள்ளது? ஸோ உலக பொருளாதார மாநாடு இரண்டாயிரத்தி பத்தொன்பது எங்கு நடைபெற உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்தில் நடைபெற உள்ளது. சுவிட்சர்லாந்தில் உள்ள டாவோஸ் அப்படிங்கிற ஒரு நகரத்தில் இந்த உலக பொருளாதார மாநாடு இரண்டாயிரத்தி பத்தொன்பது நடைபெற உள்ளது. ஜனவரி இருபத்தி இரண்டு டு இருபத்தி ஐந்து வரைக்கும் இந்த மாநாடு நடைபெற உள்ளது. மின் உற்பத்தியில் உலக அளவில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பெற்றுள்ளது? ஸோ மின் உற்பத்தியில் உலக அளவில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பெற்றுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்தை பெற்றுள்ளது மின் உற்பத்தியில். சீனா முதல் இடத்திலும் அமெரிக்கா இரண்டாவது இடத்திலும் இருக்குது. ஸோ இதை வந்து இன்னைக்கு நியூஸ் பேப்பரில் கொடுத்துருக்காங்க. எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அதிகரித்து வரும் மின்சார தேவையை பூர்த்தி செய்வது இந்தியாவுக்கு சவால் அப்படிங்கிற ஒரு ஆர்டிகல் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் உலக வங்கி வந்து இதை தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்திய அரசின் தேசிய எரிசக்தி பாதுகாப்புக்கான விருது வென்ற நிறுவனம் எது? ஸோ இந்திய அரசின் தேசிய எரிசக்தி பாதுகாப்புக்கான விருது வென்ற நிறுவனம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஆர்ஐ பம்ப்ஸ். இவங்க தான் நான்காவது முறையாக இந்திய அரசின் தேசிய எரிசக்தி பாதுகாப்புக்கான விருது வந்து வாங்கியிருக்கிறாங்க. மேலும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறை அமைச்சர் ராஜ்குமார் சிங் வந்து இந்த விருதை வந்து கொடுத்துருக்குறாங்க. கோவா விடுதலை தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஸோ கோவா விடுதலை தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்தொன்பதுல கோவா விடுதலை தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. அதாவது ஐம்பத்தி ஏழாவது கோவா விடுதலை தினம். கோவா விடுதலை தினம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் இந்தியாவோட இணைக்கப்பட்டுச்சு கோவா. ஸோ அதை தான் கோவாவோட விடுதலை தினம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் டிசம்பர் பத்தொன்பதுல இணைக்கப்பட்டிருக்குது. ஸோ அந்த நாளை கோவா விடுதலை தினமாக கொண்டாடுறாங்க. ஐஎம்டிபி ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கான இந்தியாவின் நட்சத்திரம் என்று யாரை அறிவித்துள்ளது? ஸோ ஐஎம்டிபி இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான இந்தியாவின் நட்சத்திரம் என்று யாரை அறிவித்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபிகா படுகோனை இந்தியாவின் நட்சத்திரம் என்று அறிவித்துள்ளது. அதாவது நேம்டு டாப் இந்தியன் ஸ்டார் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. ஐஎம்டிபி ஐஎம்டிபிக்குரிய எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் மூவி டேட்டா பேஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். டபிள்யூஇஎஃப் வெளியிட்டுள்ள பாலின விகித அறிக்கையில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பெற்றுள்ளது? ஸோ டபிள்யூஇஎஃப் வெளியிட்டுள்ள பாலின விகித அறிக்கையில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பெற்றுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டாவது இடத்தை பெற்றுள்ளது. டபிள்யூஇஎஃப் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து ஜெண்டர் கேப் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வந்து வெளியிடுறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கான ஜெண்டர் கேப் இண்டெக்ஸ் இதில் இந்தியா வந்து நூற்றி எட்டாவது இடத்தை வந்து பெற்றிருக்குது. ஸோ மொத்தம் வந்து நூற்றி நாற்பத்தி ஒன்பது நாடுகளில் இந்த கணக்கெடுப்பு வந்து நடத்திருக்காங்க. அதில் நூற்றி எட்டாவது இடம். முதலிடம் எந்த நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்லாந்து. ஐஸ்லாந்து வந்து முதலிடம் வகிக்குது.
ஐஎஸ்ஏ அமைப்பில் சமீபத்தில் உறுப்பினராக எந்த நாடு இணைந்துள்ளது? ஸோ ஐஎஸ்ஏ அமைப்பில் சமீபத்தில் உறுப்பினராக எந்த நாடு இணைந்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாம்பியா. ஸோ ஜாம்பியா நாடு தான் ஐஎஸ்ஏ அமைப்பில் வந்து உறுப்பினராக இணைஞ்சிருக்குது. ஐஎஸ்ஏ அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா International Solar Alliance. So International Solar Alliance இந்த அமைப்புக்கு தலைமையிடம் நம்ம இந்தியாவில் தான் இருக்குது. சிக்ஸா சேடு என்ற செயலியை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? ஸோ சிக்ஸா சேட்டு என்ற செயலியை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரியானா மாநிலம் தான் இந்த சிக்ஸா சேட்டு அப்படிங்கிற ஒரு செயலியை வந்து அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. எதற்காக அப்படின்னா மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு இந்த சிக்ஸா சேட்டு அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. இதில் வந்து என்னென்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா மாணவர்களுக்கு உதவும் வகையில் எல்லா இன்ஃபர்மேஷனும் இதில் வந்து இருக்கும். So fees, online admission, scholarship எல்லாமே இதில் வந்து தெரிஞ்சுக்கலாம். சிக்ஸா சேட்டு ஹரியானா மாநிலம். இந்தியாவின் மிகப்பெரிய புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் எங்கு அமைந்துள்ளது? ஸோ இந்தியாவின் மிகப்பெரிய புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரியானா ஹரியானாவில் அமைந்துள்ளது. ஸோ ஹரியானாவில் ஜாஜார் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து இந்தியாஸ் லார்ஜஸ்ட் கேன்சர் இன்ஸ்டியூட் வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது நேஷனல் கேன்சர் இன்ஸ்டியூட்டை தான் இப்படி சொல்கிறாங்க, எய்ம்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ எய்ம்ஸ் மருத்துவமனை தான் அங்கே தான் இந்த நேஷனல் கேன்சர் இன்ஸ்டியூட் வந்து அமைஞ்சிருக்குது. பீட்டா இந்தியா இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான பெர்சன் ஆஃப் the year விருது யாருக்கு வழங்க உள்ளது? ஸோ பீட்டா இந்தியா இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான பெர்சன் ஆஃப் the year விருது யாருக்கு வழங்க உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோனம் கபூர். ஸோ சோனம் கபூருக்கு வந்து PETA India's two thousand eighteen person of the year விருது வந்து வழங்கியிருக்கிறாங்க, வழங்க உள்ளது. இந்த பீட்டாக்குரிய எக்ஸ்பிள எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா people for the ethical treatment of animals அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதுக்கு முன்னால் hero to animal award two thousand எயிட்டீனும் கொடுத்துருக்காங்க. அது யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜுபின் கார்க் அப்படிங்கிற அசாமி சிங்கருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. So hero to animal award two thousand eighteen Zubeen Garg அப்படிங்கிற அசாமி சிங்கருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வுகள் வந்து முடிஞ்சுச்சு. நேற்றைய தினசரி திருப்புதல் பயிற்சியில் நேற்றைய கேள்விக்குரிய பதில்கள் பார்க்கலாம். சம்பல் எனும் திட்டம் அறிமுகம் செய்துள்ள மாநிலம் மத்திய பிரதேசம். சம்பல் எனும் திட்டம் அறிமுகம் செய்துள்ள மாநிலம் மத்திய பிரதேசம். இந்தியாவின் முதல் திருநங்கை வழக்கறிஞர் சத்யஸ்ரீ ஷர்மிளா. ஸோ இந்தியாவின் முதல் திருநங்கை வழக்கறிஞர் சத்யஸ்ரீ ஷர்மிளா. இன்றைய கேள்விகள்: தேர்தல் நடத்தை விதிமீறல் குறித்து பொதுமக்கள் புகார் செய்வதற்கு எந்த தனித்துவமிக்க செயலியை தேர்தல் ஆணையம் அறிமுகம் செய்துள்ளது? ஸோ தேர்தல் நடத்தை விதிமீறல் குறித்து பொதுமக்கள் புகார் செய்வதற்கு எந்த தனித்துவமிக்க செயலியை தேர்தல் ஆணையம் அறிமுகம் செய்துள்ளது? எந்த நாட்டில் உலகின் முதலாவது மின்னணு கலை அருங்காட்சியகம் திறக்கப்பட்டுள்ளது? ஸோ எந்த நாட்டில் உலகின் முதலாவது மின்னணு கலை அருங்காட்சியகம் திறக்கப்பட்டுள்ளது? ஸோ இந்த இரண்டு கேள்விகளுக்கும் ஆன்சர் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.